SC ST மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. வன்கொடுமைகள் அதிகரிப்பது ஒருபுறம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், ஆணவ கொலைகள், ஆனர் கில்லிங்ஸ் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இன்றைக்கு அதிகரித்து தென் மாநிலங்களிலும் இன்றைக்கு அது பரவி வருகிறது. ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென்று தனி சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். 2018ஆம் ஆண்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து 2018ஓடு இதை நிறுத்த வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். விடுதலை சிறுத்தைகள் உடனடியாக இதனை தலையிட்டோம். அமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்தோம். இது மிகப்பெரிய துரோகம், படிக்கிற மாணவர்களுக்கு எதிரான நடவடிக்கை, போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கால வரம்பின்றி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அதன் பிறகு 2025 வரையில் 35,000 கோடி ஒதுக்குவதாக சொன்னார்கள். ஆனால் ஆண்டுக்கு 7,000 என்கிற முறையிலே ஒதுக்க வேண்டும், அதையும் ஒதுக்கவில்லை. இப்போதும் அதை எந்த வரையறையை கொண்டு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இதற்கு கால வரம்பு கூடாது.
என்ன ஊபியில இவரு போய் அரசியல் பண்ண போறாரா? தமிழ்நாட்டுக்காரர் தானே. தமிழ்நாட்டில் வேங்க வயலில் மலத்தை குடிநீரில் கலந்ததை 2 வருஷம் ஆகி கண்டுபிடிக்க முடியல. சிபிசிஐடி விசாரணை நடத்தி 9 தடவை கோர்ட்டில் வாய்தா வாங்கி கோர்ட்டில் குட்டு வாங்கிட்டு கிடக்காரு mkstalin. இதை பேசுறதுக்கு துப்பு கெட்ட thirumavalavan போய் பாராளுமன்றத்தில் போய், அதாவது சொல்லுவாங்கல்ல, அதாவது இந்த கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனாரான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. அது தனி சட்டம் கொண்டு வாங்க. ஏன் இங்கே சொல்லுங்க, உங்க பங்காளி தானே இங்கே இருக்காரு mkstalin, தனி சட்டத்தை கொண்டு வாங்க. இருக்க சட்டத்தை முத பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க சாமி. அதுக்கே துப்பு கட்ட ஆட்கள் நீங்கெல்லாம். நீங்க போய் பாராளுமன்றத்தில் போய் பேசிட்டு இருக்கீங்க. இதே தான் இவருக்கு கதையும். mkstalin மட்டும் என்ன செய்துட்டு இருக்காரு? ஜாதி வாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்த வேண்டிய, நீங்க என்னத்தை கையில வச்சிருக்க? தமிழக அரசு உங்க கையில தானே இருக்கு. ஜாதி வாரி கணக்கு நீங்க தாராளமா நடத்தலாமே. கர்நாடகத்தில் உங்க பங்காளிகள் அவங்க நடத்துறாங்க, நடத்த முடிக்க முடியுது. பீகார்ல நடத்தி முடிச்சு டேட்டாஸ் எல்லாம் வெளியே சொல்லிவிட்டாங்க, இப்படி இப்படி இருக்கு, இந்த இந்த இதுல நாங்க இடஒதுக்கீடு கொடுக்கணுங்க முத கொண்டு அங்க சொல்லிட்டாங்க. இடஒதுக்கீடை அதிகப்படுத்தினது மட்டும்தான் கோர்ட்ல இருக்கே தவிர, அந்த இது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினது தப்புன்னு சொல்லியோ இல்லைன்னா அதுல உள்ள இதை நீங்க அமுல்படுத்தக்கூடாதுன்னு எதுவும் சொல்லலை. உங்க இஷ்டத்துக்கு நீங்க இருக்கக்கூடியது 55% 65% சொல்லிட்டு இந்த இடஒதுக்கீடுனுடைய இதை வந்து நீங்க கூட்டக்கூடாதுங்கிற ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான் கோர்ட்ல இருக்கு பீகார்ல. அந்த காரணத்தை இவங்க சொல்லிட்டு அலைவாங்க. ஏன்னா இங்க ஒருத்தருங்க அறிவு கிடையாதுல, படிக்க மாட்டாங்கல்ல, இஷ்டத்துக்கு அளந்து விடலாம்ல, அதை சொல்லிட்டு தெரிவாங்க. தமிழக அரசு ஏன் நடத்தலை அதை சொல்ல சொல்லுங்க. ஒரே ஒரு காரணம் தான், mkstalin சார்ந்த சமுதாயம் சின்ன மேளம், அது மொத்தம் ஒரு 10,000 பேர் கூட தமிழ்நாட்டில் இல்லை, அது வெளியே தெரிஞ்சு போயிடும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினீங்கன்னா இந்த ஓங்கோல் குடும்பத்துல மொத்தம் அந்த அந்த அது அங்க சார்ந்த சமுதாயத்துல எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போயிடும், அசிங்கப்பட்டு போயிடும். அதனால ஓ இவ்வளவு பேர் இருந்துட்டு இவங்க தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா, இவ்வளவு பேர் இருந்துட்டு இவங்க தான் வந்து சன் டிவி வச்சிருக்காங்களா, இவ்வளவு பேர் இருந்துட்டு இவங்க தான் வந்து கலைஞர் டிவி வச்சிருக்காங்களா, இங்க உள்ள பெரிய பெரிய தொழிலெல்லாம் இவங்க தான் கண்ட்ரோல் பண்றாங்களா, இவங்க தான் திமுகவுக்கு தலைவரா இருக்காங்களா, என்ன கொடுமை சார்னு எல்லாரும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இளைய தலைமுறை அதை பத்தி விவாதிக்க ஆரம்பிச்சிடும். அது தெரியாம ஒரு பெரிய சமுக்காளத்தை போட்டு மூடி வைக்கணும். அதனால நாங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம். அதே கதை தான் இந்த கதை.
முத ரொம்ப தூரத்துக்கு போண்டான். thirumavalavan வந்து பாராளுமன்றத்தில் போய் குரல் கொடுக்கறத விட சென்னையில் இந்த சைக்கிள் திருடன்னு ஒருத்தர் இருக்கார்ல, கி வீரமணி, அவர் வந்து தினத்தந்தி ஆஃபீஸுக்கு அடுத்த காம்பவுண்டில் தான் இருக்கார். நேரே அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து வல்லம்னு ஒரு இடத்துல திருச்சிக்கு பக்கத்தில் ஒரு பெரிய நிகர்நிலை பல்கலைக்கழகம் ஒன்று வச்சிருக்கிய, அதில் முத வந்து சமூக நீதியை கடைபிடிங்க. எஸ்சிக்கு, அதாவது பட்டியலின சமுதாயம், எஸ்சி எஸ்டி இதுக்கெல்லாம் கோட்டா கொடுங்க, மாணவர்களுக்கும் கோட்டா கொடுங்க, அங்கே வேலை பார்க்குற ஆசிரியர்கள் பேராசிரியர்களுக்கும் கோட்டா சிஸ்டம் படி நடைமுறைப்படுத்துங்க, அலுவலக ஊழியர்களுக்கும் இந்த நீங்கள் வந்து இந்த சிஸ்டத்தை நடைமுறைப்படுத்துங்க, கோட்டா சிஸ்டத்தின்படி நீங்கள் வந்து எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத போய் அங்கே கேட்டு, அவர் தான் சமூக நீதி போராளி ஆச்சா கி வீரமணி, அந்த புண்ணாக்கு முத அதை பண்ண சொல்லுங்க, வேற எல்லாம் சரியா இருக்கும். அவ்வளவும் பித்தலாட்டம் சார். அந்த வல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈவே ராமசாமி நாயக்கர் பேர்லேயே ஒன்று மணியம்மை பேரில் வச்சிருக்காங்க, ஒரு யூனிவர்சிட்டி வச்சிருக்கு, நிகர்நிலை பல்கலைக்கழகம். அதுக்கு அது வந்து இவர் தான் துணைவேந்தர், சைக்கிள் திருடன் தான் துணைவேந்தர் அதில் இருக்கார் கி வீரமணி. அங்கே நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, இல்லைட்டா வெப்சைட்டில் அந்த கல்லூரியினுடைய அட்ரஸ் எல்லாம் இருக்குது, அதில் ஃபோன் நம்பர் இருக்குது, அடித்து கேளுங்க. கோட்டா சிஸ்டம் அப்ளிகபிள் உண்டுமான்னு கேளுங்க சார். நான் கேட்டேன் சார், எனக்கு கேட்டதில் எனக்கு கிடைச்ச தகவல் என்ன, அந்த கோட்டா சிஸ்டமே கிடையாது அங்கே. இவ்வளோ தான் சமூக நீதியை பற்றி பேசுகிறவங்களுடைய லட்சணம், இவ்வளவுதான். ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு திருவாரு வீரமணி. அவரு துணைவேந்தராக இருக்கக்கூடிய அந்த நிகர்நிலை பல்கலைக்கழகத்திலே இடஒதுக்கீடு கிடையாது. முதல்ல அதை பண்ண சொல்லுங்க இவரை, thirumavalavan போய். இவர் ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு அலையிறார். ஜாதி கொடுமை, ஜாதி தமிழகத்தில் வந்து திமுகங்கிற கட்சி உதயமாதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ தான் மோசம். thirumavalavan தலையெடுக்க முன்னாடி இருந்ததை விட இப்போ தான் ஜாதி பூசல்கள் அதிகமாயிருக்கு. திருமாவளவனாலேயே எல்லா இடமும் கூடிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஜாதி கடையில சிண்டு முடிச்சு விட்டு வன்னியரை வெட்டு, வன்னியர் பொண்ணை கெட்டு, கவுண்டனை வெட்டு, கவுண்டச்சியை கெட்டு, இப்படியே ஊரு பூதா டயலாக் பேசிக்கிட்டு இப்படியே சும்மா இருக்கக்கூடிய அந்த இளைய சமுதாயத்தை தூண்டி விட்டு நாசம் பண்ணிட்டு அடக்க இருந்தாள். இந்த மாதிரி ஆட்கள்னால தான் இந்த பெரிய பிரச்சனைகளே தமிழ்நாட்டில் வந்ததே இவங்களால தான் வந்திருக்கு. அதான் உண்மை. அதை மடக்கிக்கு என்ன வேணால் சொல்லிட்டு போவாங்க. கேட்டால் நாங்கள் வந்து தலித்தும்பாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது சொல்லிட்டு திருவாங்க. உண்மையான விஷயம் இதுதான். இந்த மாதிரிப்பட்ட ஆட்கள் தலையெடுத்து வளர்றதுக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலையை விட இவங்க எல்லாம் தலையெடுத்த பிறகு தான் இந்த ஜாதி பிணக்குகள், மோதல்கள் அதிகமாக இருக்கு.